இன்றைய ராசி பலன்கள். மேசராசி நேயர்களே, எதிலும் உற்சாகமாக செயல்படுவீர்கள். குடும்ப நபர்களின் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். அரசு காரியங்கள் சாதகமாக முடியும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். நீண்ட நாள் பிரச்சனைகள் குறையும். வியாபாரத்தில் மேன்மை ஏற்படும். உழைப்பிற்கு உண்டான மதிப்பு கிடைக்கும். ரிஷபராசி நேயர்களே, பயணம் சார்ந்த எண்ணங்கள் ஈடேறும். பழைய நினைவுகள் மகிழ்ச்சி ஏற்படுத்தும். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களில் விவேகத்துடன் செயல்படவும். தோற்றப்பொழிவு பற்றிய சிந்தனைகள் மேம்படும். கால்நடைகளால் ஆதாயம் உண்டாகும். நுட்பமான விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். உடல் ஆரோக்கியம் தொடர்பான இன்னல்கள் விலகும். மிதுன ராசி நேயர்களே, கல்வி சார்ந்த செயல்களில் சில மாற்றங்கள் ஏற்படும். கடனை அடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். உயர் அதிகாரிகளிடத்தில் அனுசரித்து செல்லவும். புதிய தொழில்நுட்ப கருவிகள் மீதான ஆர்வம் மேம்படும். உழைப்பிற்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். கடகராசி நேயர்களே, சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். பாக பிரிவினைகளில் நல்ல தீர்வு கிடைக்கும். உயரதிகாரிகள் ஆதரவாக இருப்பார்கள். வாகன மாற்றம் குறித்த எண்ணம் மேம்படும். வேலையாட்களில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். உங்கள் கருத்துகளுக்கு உண்டான மதிப்பு கிடைக்கும். மனதில் புதிய தன்னம்பிக்கை உண்டாகும். சிம்மராசி நேயர்களே, தம்பதிகளுக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உண்டாகும். தடைப்பட்ட வரவுகள் கிடைக்கும். விலகி சென்றவர்கள் விரும்பி வருவார்கள். எதிர்பார்த்த சுப செய்திகள் கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் மேம்படும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். கன்னிராசி நேயர்களே, செய்யும் பணிகளில் கவனம் வேண்டும். தாழ்வு மனப்பான்மையின்றி செயல்படவும். பலதரப்பட்ட சிந்தனைகளால் குழப்பம் ஏற்படும். தனிப்பட்ட விஷயங்களை பகிர்வதை தவிர்க்கவும். குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். வியாபார முதலீடுகளில் சிந்தித்து செயல்படவும். மறைமுகமான சில விமர்சனங்கள் ஏற்பட்டு நீங்கும். துலாம் ராசி நேயர்களே, எதிர்காலம் பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கும். குழந்தைகளின் செயல்பாடுகளில் கவனம் வேண்டும். வாகன பயணங்களில் கவனம் வேண்டும். உடலில் ஒருவிதமான அசதிகள் ஏற்பட்டு நீங்கும். சக ஊழியர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்லவும். வியாபார போட்டிகளை வெற்றி கொள்வீர்கள். விருச்சிக ராசி நேயர்களே, திட்டமிட்ட பணிகள் நிறைவேறும். பெற்றோர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். கடன் பிரச்சனைகள் குறையும். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். புதிய நபர்களால் ஆதாயம் அடைவீர்கள். சக ஊழியர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். வெளிவட்டாரத்தில் மதிப்பு உயரும். தனுசு ராசி நேயர்களே, உணர்ச்சி வேகமின்றி பொறுமையுடன் செயல்படவும். உறவுகளிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். திடீர் முடிவுகளை எடுப்பீர்கள். வியாபாரம் குறித்த சிந்தனைகள் அதிகரிக்கும். அலுவலகத்தில் சாதகமான சூழ்நிலை அமையும். செய்யும் முயற்சிகளில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். மகர ராசி நேயர்களே, தம்பதிகளுக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். நினைத்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். உடன் இருப்பவர்களின் சுய ரூபங்கள் வெளிப்படும். வரவு செலவு விஷயங்களில் கவனமாக இருக்கவும். சுப காரியங்களை முன்னின்று நடத்துவீர்கள். தவறிய சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். கும்பராசி நேயர்களே, விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் அனுசரித்து செல்லவும். சில விஷயங்களில் அனுபவ அறிவை பயன்படுத்துவது விரயங்களை தவிர்க்கும். வியாபாரத்தில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். உயரதிகாரிகள் ஆதரவாக இருப்பார்கள்.
எதிலும் விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும். மீனராசி நேயர்களே, உடனிருப்பவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். சவாலான பணிகளையும் சாமர்த்தியமாக செய்து முடிப்பீர்கள். துணைவர் வழியில் ஆதாயம் அடைவீர்கள். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் கைகூடும். வியாபாரத்தில் புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும்.